Good morning, welcome to Harshana Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்திங்கன்னா, எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் வளர்ந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணி கீரை தாங்க பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், சின்ன இடத்துல நிறைய படர்ந்து வளர்ந்துருக்குது பாருங்கள். இது வந்து ஒரிஜினல் கரிசலாங்கண்ணிங்க. டூப்ளிகேட் இலை வந்து நம்மளுக்கு மார்க்கெட்டில் நிறைய கிடைக்குது. நீங்கள் அதை தேர்வு செய்யும் போது இதை கவனமாக தேர்வு செய்யுங்க. இலைங்க இதுக்கு வந்து வித்தியாசப்படுவாங்க. நீங்கள் அந்த இலையும் இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணி பூ பூக்குது பாருங்கள், இந்த இலையும் நீங்கள் வச்சு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம இந்த மாதிரி இயற்கையாக கிடைக்கிற இந்த கீரைகள் பழங்கள் எல்லாம் சாப்பிட்றது நம்ம உடம்பு ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. இப்போ அதை நான் பறிச்சுட்டு வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க இதை வச்சு ஒரு கூட்டு பண்ணிடலாம். இதுக்கு ஒரு அரை அரை டம்ளர் சிறுபருப்பு வச்சுருக்கேன், கழுவிக்கோங்க. அதில் ஒரே ஒரு தக்காளி போட்டிருக்கேன். நீங்கள் பருப்புக்கு கீரைக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு துண்டு பெ கட்டி பெருங்காயம், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு ஆறு ஏழு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். நம்ம காரத்துக்கு வேறு எதுவும் சேர்க்க போகிறதில்ல. இதை நல்லா வேக வச்சுக்கலாம். பாருங்கள், ஒரு பாதி வெந்ததுக்கப்புறமா கீரையை கழுவி இது கூட சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மூடி போட்டு வேக வச்சுட்டுங்க. பாருங்கள், பருப்பு நல்லா மலர்ந்து இருக்குது. இந்த கீரை வேக கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம தண்ணியை சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ இதை கல் சட்டியில் போட்டு நம்ம கடைஞ்சிக்கலாங்க. மிக்சியில் போட்டு சில பேர் அரைக்கிறாங்க, ஆனால் நான் எப்போவுமே கல் சட்டியில் தாங்க கடைவேன். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கிட்டு அதோடு நம்ம கடைஞ்சிக்கலாம். இதில் புளி சேர்க்கலை நான். விருப்பம் இருக்கிறவங்க சேர்த்துக்கோங்க. நான் எப்போவுமே சமையலுக்கு புளி அதிகமாக சேர்க்க மாட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு கடையணும். கடைஞ்சதுக்கப்புறமா இப்போ நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு சீரகம் போட்டுக்கலாம். பொரியட்டும். இப்போது தட்டி வச்சுருக்கிற பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை இதை சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்தால் அதை சேர்த்துக்கோங்க, என்கிட்ட இல்லை. இங்கே பாருங்கள், நல்லா இந்த பூண்டு வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போது கடைஞ்சி வச்சுருக்க கீரையை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொதி வரட்டும். கொதி வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் நல்லாயிருக்குங்க. மதியம் உணவுக்கு ஏற்ற உணவுங்க இது. இது சாப்பிட்றதுனால நம்ம ஸ்ட ஸ்டமக்கில் இருக்கிற அல்சரெல்லாம் குணமாகும். அது மட்டும் இல்லாமல் மஞ்சாக்காமாலைக்கு ரொம்பவே ஒரு அருமருந்தாக இது வந்து உபயோகப்படுத்துகிறாங்க. கண்ணு.